இப்போ தான் ஜனாதிபதி Election முடிஞ்சிருக்குது, parliament எலெக்ஷனும் தொடங்கிட்டுது. உடனடியாக இந்த ரோட்டில் இந்த கேன்வசிங்கை செய்வோம். இந்த முதலாவது வீட்டில் செய்யணும். ஓகே, ஆல்ரெடி மோட்டர் சைக்கிள் நிற்கிது. எப்படியும் ஆள் உள்ளே தான் இருக்கும். இதுதான் இந்த முதலாவது வீடாக இருக்கணும். அவைகளுக்கு நோட்டீஸையும் கொடுத்து அவைகளுக்கு ஒருக்கா வடிவாக விளங்கப்படுத்தணும். எங்களோட சின்னத்தையும் என்னென்று போட்ஸ் போடுறது.
ஜெய்சங்கர் இன்று இலங்கை விஜயம். இங்கே ஜனாதிபதியை சந்திக்க போகிறேன், பிரதமரை சந்திக்க போகிறேன். இப்படியே tamil கட்சிகளுடனும் ஜெய்சங்கர் சந்திப்புகளை நடத்துவார். இதோட tamil கட்சிகளுக்கு ஒரு முடிவு வரும். ஜெய்சங்கர் tamil கட்சிகளோட ஒரு நல்ல காரசாரமான ஒரு விவாதத்தை நடத்த போகிறேன். இதுக்குள்ள tamil கட்சிகள் சிக்கு முக்குப்பட்டு ஆட போயினோம். பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஆள் உள்ளே இருக்கிற என்ன கதவெல்லாம் பூட்டி இருக்குது, இருந்தாலும் தட்டி பார்ப்போம். இப்பத்தி ஆட்கள் உள்ளே இருந்தோண்டு கதவெல்லாம் பூட்டி தான் இருக்கிறாங்க. அண்ணே அண்ணே,
பாராளுமன்ற தேர்தல் வேட்புமனு தாக்கல் இன்று முதல் ஆரம்பம். அடுத்த பிரச்சாரம் துவங்க போது வீடு வீடா எங்களை கலைச்சு கட்டச்சல் படுத்த போகிறாங்க.
அண்ணே
ஒன்று முடிஞ்சது, நீ அடுத்தது துவங்க போகுது.
அண்ணே
என்ன கதவு சத்தம் கேட்குதே?
அண்ணே அண்ணே அண்ணே, எங்க ஒருத்தரையும் காணையில் சத்தத்தையும் கேட்கல. ஆனால் கதவு திறந்து சரி ஒரு உள்ள போ. என்ன நடக்குதோ தெரியல.
பெரிய கரைச்சலப்பா இது.
அண்ணே
வீடுகளில் இருக்கலாது, எந்த மனுஷன் தட்டுறான்னு தெரியல.
அண்ணே அண்ணே, வணக்கம் அண்ணே.
வணக்கம், முதல் நில்லுங்க. எங்க இந்த மாறீங்க? யார் நீங்க?
அண்ணே, நாங்கள் இப்போதான் ஜனாதிபதி Election முடிஞ்சு அடுத்த பாராளுமன்ற Election தொடங்க போகுது.
அப்படி சொல்லு. இப்பதான்டா நியூஸ் வாசிச்சு நான் வாய் மூடையில கதவை தட்டிக்கிற வந்து நிக்கிறீங்க.
ஓ
இனி துவங்கிட்டீங்க.
ஐயா ஐயா, ஒரு சின்ன விஷயம் சொல்றேன் கேளுங்கோ. நாங்கள் பிரச்சாரம் செய்யத்தான் இங்கே வந்திருக்கிறோம். எங்களோட பிரச்சாரங்களை நீங்கள் வடிவாக கேளுங்கோ, எங்களோட கொள்கைகள் என்னென்று பாருங்கோ, அதுக்கு பிறகு நீங்கள் போட்டை போடுங்கோ.
ஆனா இன்றைக்கு நேற்றாளா பிரச்சாரம் செய்கிறீங்க, காலம் காலமா பிரச்சாரம் செய்கிறீங்க. 50 வருஷத்துக்கு மேல எல்லா அரசியல் கட்சியிலும் பிரச்சாரம் செய்றீங்க.
ஐயா
ஆனா ஒன்று முடிஞ்ச பாடு இல்லை, எல்லாம் இழுபறியா தான் கிடக்கு.
ஒன்று சொல்றேன் கேளுங்க ஐயா, வாங்கோ, நான் இருந்து சில விஷயங்களை பேசுவோம்.
இருந்து கதைக்கிற அளவுக்கு நான் இல்லை, எனக்கு நேரமும் இல்லை. நீ வந்த நீ விஷயத்தை சொல்லு.
ஐயா, Election பிரச்சாரம்ங்கிறது வந்து இருந்து கதைக்கோணும், உங்களுக்கும் விளங்கணும் எனக்கும் விளங்கணும். அப்பதானே நீங்கள் சரியாக எங்களுக்கு ஓட்டு போடுவீங்க, எங்களை தலைவருக்கு ஓட்டு போடுவீங்க. வாங்கோ, நாங்கள் இருந்து கதைப்போம், வாங்கோ.
இங்க இருந்து கேட்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லை.
நீ என்னத்தை பத்தி இங்க சொல்ல வந்த? நீ இங்க வா.
வாங்கய்யா, வாங்க வாங்க, எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு விளக்கமா சொல்றோம்.
நீங்க காலங்காலமா அரசியலை பற்றி பேப்பர்லையும் பத்திரிகைகளையும் உங்களோட கொள்கை நடப்புகளையும் சரியா வீடு வீடாகவும் கேட்டு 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 சலிச்சு போச்சு.
ஓ ஓ ஐயா
அதை விட இருந்து வர நீ எனக்கு சொல்ல போறியா?
ஐயா வாங்க ஐயா, இதுல வந்து வேற வேற விஞ்ஞானங்கள்லாம் இருக்குது. வாங்கு வாங்கு வாங்கு, உங்களுக்கு சொல்றோம்.
தெரியாவா? தெரியா சொல்லி என்ன விட வேணும்?
சரி சரி ஐயா, கேட்கிறண்டு குறைக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி தருவீங்களா குடிக்கிறது?
தண்ணி வந்த இருக்க இடம் கேட்டாய், பிறகு இப்ப தண்ணி கேட்கிறாய், ஏதோ தீய சோடா போடலாமான்னு கேட்பாய்.
ஓ ஆ ஆ
நீர் இப்ப வந்த விஷயத்தை சொல்லிட்டு இடத்தை காலி பண்ணு.
சரி ஐயா. ஐயா, எங்கட கட்சி வந்து கட்சியின் குறியீடு வந்து ஹெல்மெட்.
நல்ல சின்னமடா மூடிக்கண்டு சங்கிலி ஏத்தல போற கதையா தான் இருக்க போதும்.
ஐயா, எங்கட கட்சி வந்து, அதாவது இந்த ஹெல்மெட் கட்சி வந்து ஒரு நல்ல ஒரு வேட்பாளரை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம்.
சொல்லுங்க.
சரியோ, அவர் நிச்சயமா parliament டுக்கு போனேரண்டா நல்லதொரு விஷயங்களை தான் எங்களுக்கு செய்ய போறேன்.
நிப்பாட்டு கதையை, நிப்பாட்டு கதையை.
உங்களுக்கெல்லாம்
இன்றைக்கு காலங்காலமா ஒவ்வொரு கட்சியா ஒவ்வொரு எம்பியா இந்த tamil மக்கள் வாக்களிச்சு உங்களை இவ்வளவு காலமும் அனுப்பிக்கணும் தான் இருக்குது. நீங்க நாளாந்தம் parliament டுக்கு ஒவ்வொரு தேர்தலுக்கு போய்க்கணும் தான் இருக்கிறீங்க.
ஐயா போகத்தானே வேணும்.
ஆனா நீங்க என்னத்தை கிழிச்சீங்க, என்னத்தை கிழிச்சீங்க?
ஓ
இவ்வளவு காலமும் கிழிக்காத ஒரு விஷயத்தை இனி கிழிக்க போறீங்களா? இப்பவே எல்லாருக்கும் நரதட்டி கண் தெரியாம போய் இப்பவே தடுமாற வழிகிட்டுட்டீங்க. சரியோ, ஜெனரேஷன், புதிய ஜெனரேஷன்களை உள்ளுக்கு வர வழி விடுங்க, படிச்சவங்களை உள்ளுக்கு வர வழி விடுங்க.
ஆ
இது எங்களை நீங்க முட்டாளைக்காங்க காலங்காலமா. நாங்க தேர்தலுக்கு போவோம், பிரச்சாரம் செய்வோம், வாக்க வேண்டுவோம், parliament ல போய் குந்தி இந்த சீட்டை தேய்ப்போம், பிறகு 5 வருஷத்தால திரும்பி வருவோம், வாக்களிப்போம்.
ம்
நாங்களே தொடர்ந்து தொழில் செய்கிற மாதிரி நீங்களும் தொடர்ந்து தொழில் செய்கிற மாதிரி இது ஒரு தொழிலா போகுது. இந்த தேர்தல் களம்ன்றது தொழிலா போகுது, இனி நடக்காது.
ஐயா, எங்கிறதுலையும் படிச்சாக்களை தான் நாங்களும் வேட்பாளராக விட்டிருக்கிறோம். சரியோ, அவங்களும் உள்ள போய் நிறைய வேலை செய்யத்தான் போறாங்க. நீங்க இருந்தா பார்க்க போறீங்க.
இவ்வளவு காலமும் செய்ததெல்லாம் இப்ப வெட்ட வெளிச்சமா போயிட்டுது.
ம்
இப்பதான் ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாகாணத்திலையும் பார் லைசன்ஸா கொடுக்கப்பட்டு பார் நடத்துறீங்களா? கிட்டத்தட்ட உங்களோட பேர்கள்லயே அரசியல்வாதிகள பேர்கள்லயே எத்தனையோ பார்கள் இயக்கிக்கிட்டு இருக்கா.
ஆடா
இப்ப வெட்ட வெளிச்சமா வெளியில வருது.
இதான்
அதை விட நீங்க எத்தனையோ சொகுசு வாகனங்களை உங்களோட தேவைக்காகவும் எடுத்துக்கண்டு அதே நேரத்துல வரி இல்லாம வெளிநாடுகளையும் இறக்கிக்கண்டு உங்களோட சொந்த பந்தங்கள் உறவுகளுக்கு எல்லாம் கொடுத்துக்கண்டு பெரிய ராஜ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. இப்ப ஆறாருக்கு பார் லைசன்ஸ் இருக்கு, எந்தெந்த அரசியல்வாதிகிட்ட பேர்ல இருக்குன்றத இப்ப வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. அதே நேரத்துல இன்றைக்கு இவ்வளவு வாகனமும் அரசியல்வாதி எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. இதுல ஆக பகுதி என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்தில இருந்து கூட வாகனங்கள் காரிமுகத்திடல கொண்டு விடப்பட்டிருக்கான்.
ம் ஐயா, இது வந்து இதுதான் அரசியல். இந்த சொகுசு வாழ்க்கைகள் இதுகள் இல்லை என்று சொன்னா அரசியல் வாழ்க்கை இல்லையே, இல்லை விளங்குதோ?
உங்களுக்கு இதுதான் அரசியல். ஆனா அரசியல் என்றதை என்னென்று தெரியாமலே அரசியல் செய்துதான் இவ்வளவு காலம் மக்களை மாத்தி போட்டீங்க.
சரி
இவ்வளவு காலம் மக்களை பிச்சை எடுக்க பண்ணி போட்டீங்க. ஆனா இனி மக்களை நீங்க ஏமாத்துறது வெகு கஷ்டம்.
ஐயா, ஐயா நாங்கள் ஏமாத்த வரையில எங்கள்கிட்ட நிறைய படிச்ச அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. ஏதோ அவங்க ஏதோ தங்களுக்கு தெரிஞ்ச அளவு படிச்சிருக்கிறாங்க. அவங்கள நாங்கள் எங்கட வேட்பாளர்லாம் நல்ல நல்ல ஹை ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கிறேன். இப்ப தெரியுமா உங்களுக்கு? எங்கட வேட்பாளர்லாம் படிச்சிருக்கிறேன். அவருக்காகத்தான் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து போட்டு கேட்கிறோம், நீங்கள் போடுங்க.
ஓம்டா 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 மேட பேட்டு பேசேங்க வீர வசனங்கள் தாண்டா முழங்குறீங்க. இந்தா வெற்றம், இந்தா குத்திரம், இந்தா நிமித்திரம் போடுறீங்க. வசனங்களை நோட்டீஸா எழுதுறீங்க, சுவர்கள்லாம் ஓட்டுறீங்க. நாங்களும் கூட வீர வசனங்களை கேட்டு, உங்களோட ஆக்ரோஷமான வசனங்களை கேட்டு காலங்காலமா நாங்களும் வாக்களிச்சிருந்தான் இருக்கிறோம். உங்களுக்கு நிற தட்டிட்டு, எங்களுக்கு நிற தட்டிட்டு, ஆனா எங்களை சந்ததி இன்றைக்கு பிச்சு எடுக்குது.
நீங்கள் என்னத்தை கதைச்சாலும் ஐயா எப்படியோ ஓட்ஸ் போடுறது தானே வேணும். நீங்கள் ஒரு வாக்காளர், கண்டிப்பா ஓட்ஸ் போடத்தான் வேணும். ஆகவே வந்து எங்கட வேட்பாளருக்கு நீங்க போடுங்கோ.
நீ இன்றைக்கு ஹெல்மெட்டுல நான் கேட்கிறேன், இந்த கட்சி கேட்குது, வாக்களிங்க யாண்டு நீ வந்திருக்கிறாய் இன்றைக்கு, சரியோ? ஆனா நேற்று ஒருத்தன் வாரான் நான் கயிறுல கேட்கிறேன், அண்டைக்கு ஒருத்தன் வாரான் நான் தடியில கேட்கிறேன், அண்டைக்கு ஒருத்தன் வாரான் நான் பேப்பர்ல கேட்கிறேன், அண்டைக்கு ஒருத்தன் வாரான் குப்பையில கேட்கிறேன். இப்படி நீங்க ஆளை ஆள ஒவ்வொரு கட்சிகளை தூக்கி பிடிச்சு கண்டு பிச்சைக்காரனுக்கு அடுத்தபடியா வீடுகளை தட்டி தட்டி கண்டு வந்து எங்களுக்கு வாக்களிங்க எங்களுக்கு வாக்களிங்கண்டா இந்த tamil மக்கள் யாருக்கு தான் வாக்களிக்கிறது? நீங்களே உங்களுக்கு ஒற்றுமை இல்லாம சிதறி நின்று பல கட்சிகளை உருவாக்கி நீங்களும் குழம்பி tamil மக்களையும் குழப்பி, சரிதானே? நீங்க இப்படி எங்களோட எல்லாரும் ஒற்றுமையா இல்லாம தனித்தனி தீவுகளா சிதறப்பட்டு கிடந்தா நாங்க யாருக்கு வாக்களிக்கிறது? முதல் நீங்க செய்ய வேண்டிய பிரச்சாரம் என்ன? எல்லா கட்சிகளையும் ஒரு கூரைக்குள்ள கொண்டு வரணும், எல்லா வேட்பாளர்களையும் ஒரு மைய புள்ளிகளை கொண்டு வரணும். கொண்டு வந்து போட்டு tamil மக்களுக்கான ஒரே பிரதிநிதியா நின்று கேளுங்க, மக்கள் ஒட்டுமொத்தமா உங்களுக்கு ஆதரவு அளிப்பாங்க. அதை விட்டுட்டு உங்களுக்குள்ளேயே ஒற்றுமையில நாய்கடி பூனைகடி. இன்றைக்கு 5 கட்சி 25 கட்சியா மாறிட்டு, 25 கட்சி இன்றைக்கு 50 கட்சியா மாறிட்டு சனம் குழம்பி போய் இருக்குது. ஆளையாள அந்த தேர்தல்ல நீங்க இறங்கி ஓட்டு கேட்கிறது, தேர்தல் நிக்கிறதுன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு புழுகம்.
ஐயா அப்படி இல்லை ஐயா, எங்கட வேட்பாளர் வந்து தெளிவாத்தான் இருக்கிறார். இந்த விஷயத்துல, tamil மக்கள் விஷயத்துல தெளிவாத்தான் இருக்கிறார். அவர் சரியான தெளிவா இருக்கிறபடியா தான் நாங்கள் தெளிவா உங்களோட எல்லாம் வந்து நேர நேர கதைக்கிறோம். இல்லைன்னா நாங்கள் இப்படி எல்லாம் கதைக்க மாட்டோம். எங்கட இந்த ஹெல்மெட் கட்சிக்கு வந்து நீங்கள் வாக்களிங்கோ, உங்களுக்கு அதால வார நன்மைகள் எல்லாத்தையும் நீங்கள் பிறகு பாருங்கோ. எங்கட வேட்பாளர் நிச்சயமா அந்த ஒரு அமைச்சர் பதவிக்குள்ள போவேரா இருந்தால் உங்களுக்கு எவ்வளவு சலுகை, அதாவது எங்கட tamil மக்களுக்கு நாங்கள் எவ்வளவு இதுகள் செய்யறதுக்கு இருக்கிறோம் தெரியுமா?
நீங்க நிறைய செய்தாண்டா இருக்கிறீங்க. சென்ற காலத்துல செய்ததெல்லாம் நாங்க இந்த நிலைமையில வந்து கிடக்கிறோம். இனியும் செய்ய போறீங்க, வச்சு செய்ய போறீங்க.
வாட்ஸ்அப் போடுங்கோ, எங்க எங்கட வேட்பாளர் வெல்லட்டும், அதுக்கு பிறகு உங்களுக்கு மிச்சம் எல்லாம் நடக்கும்.
இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. இதெல்லாம் காத்துல வார உங்களோட அரசியல் மாய கதைகள்.
சரி ஐயா, இப்ப நீங்க எல்லாம் கணக்கு உங்களுக்கு கணக்கு விஷயங்கள் எல்லாம் விளங்கி இருக்கு. அப்ப சரி, நீங்க யாருக்கு போட போறீங்க?
எங்கட ஓட்டின் பெருமதி எங்களுக்கு தெரியும்.
ம் ம்
இதுவரை காலமும் மக்கள் வந்து கண்மூடித்தனமா வீடு வீடாங்குளமாய் வந்து பேக்காட்டி மாய வார்த்தைகளை சொன்ன அந்த ஓட்டின் பொறுமதியை விளங்காம அந்த மக்கள் போட்டுக்கிட்டு இருந்த காலம் முடிஞ்சுது.
ம்
இப்ப எங்கட ஓட் எங்களுக்கு தெரியும். எங்கட ஓட் வந்து எங்கட சொத்து, எங்கட சொத்தை எப்படி பாதுகாக்க வேணும், எப்படி உரிய ஆக்களுக்கு உரிய இடத்துல கையளிக்க வேணும்ன்ற விடயம் எங்களுக்கு தெரியும். இனி நாங்க கண்டபடி நீங்க வேலைக்கு வேலை என்று நினைச்சு கண்ட அரசியல் செய்கிற ஆக்களுக்கு நாங்க இனி வாக்களிக்க நான் மட்டும் இல்லை, எவரும் தயாரில்லை.
சரி, ஓகே ஐயா. சரி, அப்ப நீங்க நல்லா தெளிவா இருக்கிறீங்க போல இருக்கு. உங்களுக்கு
நான் மட்டும் தெளிவா இல்லை, இனி எல்லாருமே தெளிவுதான்.
சரி, நாங்கள் உங்களுக்கு இந்த நோட்டீஸை நாங்கள் தந்துட்டு போறோம்.
tamil மக்கள் எல்லாமே தெளிவுதான்.
சரியோ? நீங்கள் விருப்பம் என்றால் இந்த விஞ்ஞாபனத்தையும் வாசிச்சு போட்டு எங்கட ஹெல்மெட் எங்கட வேட்பாளருக்கு நீங்க போட விரும்பினா போடுங்க.
அப்ப இந்த 25 நோட்டீஸையும் கொடுத்து முடிச்சா தான் உனக்கு பட்டா பட்டா.
சரி ஐயா, போயிட்டு வாரோம்.
ஓ, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. அடுத்தவன் வந்து கதவு தட்டுறதுக்கு இடையில நான் வீட்டை விட்டு ஓடணும்.
சரி சரி ஐயா, சரி சரி சரி.
போங்க போங்க போங்க.
இனி இனி எங்கட ஆட்டோ ஓட்டம் எல்லாம் சரி, மக்கள் சரியான தெளிவாகத்தான் இருக்கிறாங்க. இப்போ படிச்சாக்களை தேடுறாங்க. இனி கொஞ்சம் இந்த கேன்வசிங் எல்லாம் இனி கொஞ்சம் படித்தது சம்பந்தமாக தான், படித்த ஆக்கள் சம்பந்தமாக தான் செய்யணும் போல. சரி, இனி நம்ம ஆட்டம் சரி வராது, இதோட முடிஞ்சிச்சு.